கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு சூப்பரான கதைக்களத்தோட எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சந்திரகலா திட்டம் போட்டு அவங்க அக்காவை வந்து மாட்டி விடலான்னு பார்க்குறாங்க. அந்த சூழ்ச்சியிலேருந்து தன்னோட குடும்பத்தை கார்த்தி வந்து மாசாக காப்பாற்றுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சந்திரகலா வந்து அதிரடியாக அவங்க அக்காவை வந்து சூழ்ச்சியில் சிக்க வைக்கிறதுக்காக திட்டம் போட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க வந்து ஐம்பது லட்ச ரூபா வந்து அங்கே எல்லாருக்கும் வந்து வேலை செய்கிற எல்லாருக்கும் சம்பளத்தை பிரித்து கொடுக்கறதுக்காக வந்து காசு வந்து கொடுக்க போகிறா. அவள் அந்த காசு வந்து க நிச்சயமாக வந்து மாட்டிக்க தான் போகுது. அந்த காசை வச்சு தான் நான் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க இந்த பக்கம். அப்படியா, சரி நீ அதிகாரிங்களுக்கு தகவல் கு சொல்லிடுங்க கரெக்டான நேரத்தில் அப்படின்னு சொன்னோன்னே, எப்படியும் நாளைக்கு மண்டபத்தில் தான் கொடுக்க போகிறா, அப்போ வந்து ஒரு சரியான நேரத்துக்கு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், அப்போ வந்து சொல்லிடுங்க அப்படின்னோடனே சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து வீட்டில் வந்து எல்லோரும் கிளம்புறாங்க. சரி ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்ப போகிறோம், இவ்வளோ என்ன ஆள் ஆளுக்கு வந்து மச மசன்னு பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரேவதி ரெடி ஆகிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்கிறேன். ஆ ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ரேவதி மொத்த குடும்பத்துக்கும் மயிலேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் கார்த்தி வந்து கரெக்டாக வந்து இந்த பக்கம் சந்திராவை வந்து நோட் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து அதிகாரிங்க எல்லாரையும் வர வைக்கிறதுக்காக சோதனை போடுறதுக்காக வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அவங்களோட நடவடிக்கை வந்து எதுவுமே வந்து பேச்சில் வந்து சரியில்லை. கார்த்தி மடக்கி கேள்வி கேட்டோன்னே அவங்க பதில் சொல்லாமல் ஏதோ ஒன்று முன்னுக்கு பின் முரணா வந்து உளர்றாங்க. அவங்க உளறதை வச்சு ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் கார்த்தி வந்து பேசாமல் அமைதியாக இருந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே வந்து ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து மயிலும் சரி இந்த பக்கம் எல்லாரும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சாமுண்டேஸ்வரி கரெக்டாக இங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்குறதுக்காக அதிகாரிங்க எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே இல்லை நான் வந்து உங்களுக்கு வந்து இடத்த வந்து சோதனை போடணும், நீங்கள் வந்து காசு வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறப்ப தாராளமாக சோதிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. போய் வந்து சுற்றி முற்றி வந்து தேடுறாங்க. அப்போ தான் வந்து ராஜராஜன் கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏங்க நான் உங்களுக்கு வந்து பணம் கொடுத்துருந்தேன்ல, அந்த ஐம்பது லட்சம் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்குறப்ப பீரோவில் தாம்மா வச்சுருக்கேன் அப்படிங்கிறப்ப, ஆஹா அப்படி அதனால் கொஞ்சம் பிரச்சனை வருமோ அப்படிங்கிறப்ப, ஆமாம் அது வந்து இன்னும் கொஞ்சம் சிக்கல் தான், விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன இப்போ நம்ம ஒன்றும் தப்பு செய்யலைல்ல, அப்புறம் என்னத்துக்கு பயந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து அசால்ட்டாக வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் இதை வந்து சிக்கல் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சுற்றி சுற்றி தேடி பார்த்தோன்னே வந்து அதிகாரிங்கெல்லாம் எல்லாம் சரியாக தான் இருக்குது, நாங்கள் தப்பாக தகவல் கிடச்சிருச்சு போல், அதனால தான் நாங்கள் கிளம்பி வ மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இந்த பக்கம் ராஜராஜன் கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏங்க உங்களை பணம் வந்து அங்கே தானே பீரோவில் வச்சுருக்கேன், நீங்கள் அங்கே காணுமே அப்படிங்கிறப்ப எனக்கே ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ராஜராஜனும் சரி இந்த பக்கம் சந்திராவும் நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வந்து சொதப்பிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப முதல்ல போய் தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜன் வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து ஒவ்வொரு இடமா வந்து பீரோலேருந்து எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. பார்த்தா கிடைக்கவே இல்லை. என்ன சொல்கிறீங்க, நிச்சயமாக இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிறப்ப மயில் வந்து சொல்கிறாங்க, அத்தை என்ன பேசுகிறீங்க, அதிகாரிங்க அவங்களே வந்து சுற்றி முற்றி தேடி பார்த்துட்டாங்க, அவங்க வந்து விட்டுட்டா போக போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐம்பது லட்ச ரூபாங்க நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து சம்பளம் பிரித்து கொடுக்க வேண்டிய காசு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எங்கே போயிடுச்சு மண்டபத்துலேருந்து யாராவது எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு கவலையோடு இருக்கப்ப அப்போ தான் வந்து கார்த்தி வந்து செம்ம மாதம் வராங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துக்கு வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, காசு எங்கேயும் போகலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நான் சொல்கிறேன் இருங்க, வாங்க காசு நான் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து சமயக்கட்டுக்கு வந்து வராங்க. வந்தோடனே அழைச்சிட்டு வந்துட்டு, என்ன மாப்பிள்ளை இங்கேயே அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, இங்கேயா இருக்குது அப்படிங்கிறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பக்கம் கரெக்டாக வந்து இந்த அண்டாவில் சமைப்பாங்கள்ல, அந்த சமைக்கிற அண்டாவில் வந்து சாம்பார் இருக்குது. அந்த சாம்பாருக்கு திறந்து இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை அப்படின்றப்ப ஆமாம் இங்கே தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாம்பாருக்குள்ளே வந்து கிட்டக்க வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே பார்த்தா பிளாஸ்டிக் கவரில் போட்டு காசை பத்திரமா வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். சந்திரா இவனை வந்து லேசு போக்கில் வந்து எடுத்துக்கவே கூடாது போலயே, இவன் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து இவனோட புத்திசாலித்தனத்துக்கு நம்மளால் வந்து கிட்டக்க கூட நெருங்க முடியல, எப்படி வந்து இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றிட்டான் பாரு அக்காவை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை எப்படி வந்து நீங்கள் காசை எப்போ எடுத்தீங்க, எடுத்து இங்கே வச்சீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை இவங்க இந்த மாதிரி வந்து ஒரு ஏதோ ஒரு எனக்கு சந்தேகம் வந்துச்சு, அதனால தான் எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ காசு வந்து பத்திரமா இருக்கணும்ல, அதுக்காக தான் வந்து நான் இப்படி ஒரு விஷயம் இவங்க வந்ததை பார்த்தோன்னே நான் வந்து இப்படி மாற்றி வச்சுட்டேன் அப்படிங்கிறப்ப, மாப்பிள்ளை உண்மையை சொல்லணுன்னா என் குடும்பத்து மொத்த சொத்தையும் வந்து நீங்கள் பாதுகாக்க போகிறீங்கிற விஷயத்த நான் நம்பிட்டு தான் இருந்தேன். ஆனால் காப்பாற்றுவீங்கன்னு நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ நீங்கள் தாராளமாக எனக்கு அப்புறம் என் குடும்பம் வந்து நல்லபடியாக இருக்கும் உங்கள் தலைமையில் அப்படிங்கிறத எனக்கு தைரியமாக புரிய வச்சுட்டீங்க. இந்த ஒரு இந்த ஒரு விஷயம் போதும், நம்ம குடும்பத்தை வந்து நீங்கள் வந்து எவ்வளோக்கு வந்து கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்துப்பீங்க அப்படிங்கிறது. அதை விடுங்க அத்தை, இதையே வந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தால் என்ன, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ராஜராஜன் வந்து இங்கே பாருங்கள் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து மாப்பிள்ளை கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் சந்திரா வந்து ஃபோன் பண்ணி சிவனாண்டிக்கிட்ட என்ன மாட்டியாச்சா அப்படிங்கிறப்ப, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வேறங்க, அவன் அட்டகாசமாக அதை வந்து நம்ம கஷ்டப்பட்டு போட்ட திட்டத்தை அவன் வந்து அழகாக ஒரு அண்டாவை வச்சு மறைச்சிட்டான், அவனெல்லாம் வந்து நம்ம லேசு போக்கில் எடுத்துக்க முடியாது, கூடி சீக்கிரம் முதல்ல அவன் யாருன்னு கண்டுபிடிங்க, அவனை பார்த்தா வந்து ரொம்ப பெரிய வந்து ஆளாக இருப்பான் போல் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறாங்க. ஆமாம் நம்ம திட்டம் தோத்துருச்சுங்கிறாங்க. அதோட முடியுது.